Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். 2025ஆம் ஆண்டு பிறந்துவிட்டது. இந்த புத்தாண்டில் நன்கு படித்து நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல வேலையில் அனைவரும் சேர வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். பாருங்கள், இப்போ நான் கார் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். 12 வருஷத்துக்கு முன்னாடி நான் கார் ஓட்ட கற்றுக்கொண்டு லைசன்ஸ் வாங்கிவிட்டேன். மறுபடியும் வந்து கார் எடுத்து ஓட்டுறதுக்குரிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. இந்த அரையாண்டு விடுமுறையில் சரி நம்ம கற்றுக்கிட்டதெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறதுக்காக மறுபடியும் வந்து DRIVING CLASS போனேன். ஓரளவுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது. இருந்தாலுமே எனக்கு வந்து அந்த DRIVING CLASS கோச்சர் வந்து எனக்கு கொஞ்சம் கைட் பண்ணிகிட்டே தான் வந்தார். மெயின் ரோட்லேயே தான் பாருங்கள், ஒரு கையிலேயே காரை ஓட்டிகிட்டு போகிறேன். ஒரு கை இங்கே கீரில் வச்சிட்ருக்கேன். பாருங்கள், ரைட் ஹேண்டில் மட்டும்தான் காரை இயக்கி கொண்டிருக்கிறேன். இது ஒரு motivationalvideo தான். 50 வயதை கடந்த நானே எதையாவது அந்த விடுமுறை நாட்களில் கூட செய்ய வேண்டும் என்ற உத்வேகத்தில் இருக்கும்போது மாணவர்களாகிய நீங்கள் நன்கு படித்து நல்ல வேலையில் சேர அதற்குரிய முயற்சிகளை செய்ய வேண்டும். 18 வயது முடிந்த பிறகு வண்டி ஓட்ட கற்றுக்கொள்ளலாம். All the best.